ஹாய் கைஸ், அனைவரும் வணக்கம். Shanth assel 2.0 YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, சேவலுங்க வந்து களத்துக்கு போயிட்டு வந்த சேவலை வந்து எப்படி ரெடி பண்ணுறது, குத்து அதிகமாக வாங்கிட்டா அதை வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணி பழைய நிலைமைக்கு வர வைக்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஐடியா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்து வீடியோ பார்த்துன்னு இருக்கீங்க. ஏன்னா வந்து நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் வந்து நம்ம அப்லோட் பண்ணுறோம். எதனா உதவாத வீடியோ இந்த மாதிரி கோழி வளர்க்குறவங்களுக்கு அது என்ன மெயினான விஷயமோ அதை தான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அதனால் வந்து கொஞ்சம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து களத்துக்கு போயிட்டு வந்த சேவலை வந்து நம்ம சரியான முறையில் வந்து நம்ம ரெடி பண்ணால் மட்டும் சரி, ரெடி பண்ணால் மட்டும்தான் சேவல் ரெடி ஆகி பழைய நிலைமைக்கு வரும். அதே நம்ம சரியாக ரெடி பண்ணலன்னா சேவல் வீக் ஆகி இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நீங்கள் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் வந்து நம்ம என்னென்ன விஷயம் சொல்கிறோம், அதே மாதிரி வந்து பாதியில் ஒரு மாதிரி இருக்கும், லாஸ்ட்டில் தான் மெயினான விஷயம் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் தொடர்ந்து வீடியோ பார்த்தா தான் வந்து உங்களுக்கு புரியும். அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி உங்களுக்கு பார்க்கறதுக்கு டைம் இல்லைனாக்கா கொஞ்சம் வீடியோ வந்து சேவ் பண்ணி வச்சுன்னு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் பாருங்கள். அப்படி இல்லையா நீங்கள் ஐடியா போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வீடியோ வரும். அதுக்கப்புறம் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் பார்த்துக்குங்க. ஏன் எதுக்காக சொல்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா களத்துக்கு போயிட்டு வந்த சேவல் ரொம்ப அப்படியே சேவல் வந்து உடம்பு வலி அதிகமாகிடும், உடம்பு முடியாத கண்டிஷனில் அப்படியே ஜுரம் வந்துடும், சளி அந்த மாதிரி வந்து கரு அந்த மாதிரி ஃபால்ட்டெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அது நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து சண்டைக்கு போயிட்டு வந்த சேவல் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிடி இன்ஜெக்ஷன். சேவல் வந்து இப்போ நம்ம களத்துக்கு போயிட்டு வந்து ஒரு 3 மணி நேரத்துக்குள்ளே வந்து ஒரு டிடி இன்ஜெக்ஷன் வச்சுருங்க. டிடி இன்ஜெக்ஷன் எதுக்காக அடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா சேவலுக்கு வந்து உடம்பு வலி, அதே மாதிரி குத்து வாங்கியிருக்கோம், அடி வாங்கியிருக்கோம், அதில் எதுவும் வந்து செப்டிக் ஆகாமல் ஈஸியாக வந்து புண்ணெல்லாம் ஆடுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து ஒரு டிடி இன்ஜெக்ஷன் ஃபஸ்ட்டு போட்டுருங்க. போட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா சேவலை வந்து சேக்கா 3 நாள் 4 நாளைக்கு வந்து தொடர்ந்து நைட் டைமில் தொடர்ந்து 3 நாளைக்கு சேக்கா அடிக்கணும். 3 நாளைக்கு அதில் சேக்கா அடிக்கிறதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அது எந்த மாதிரி என்ன நான் போட்டு சேக்கா அடிக்கணும்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போடுறேன், அதில் போயிட்டு பாருங்கள். இப்போதைக்கு வந்து சேக்கா 3 நாளைக்கு தொடர்ந்து வந்து சேவலுக்கு வந்து சேக்கா அடிக்கணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சேவலுக்கு வந்து டிடி இன்ஜெக்ஷன் போட்டு முடிச்சுட்டு எங்கெல்லாம் வந்து குத்து வாங்கியிருக்குதோ குத்து வாங்கின இடத்துல எல்லாத்தையும் தையல் போடணும். ஏன்னா மெயினாக வந்து நீங்கள் குத்து வாங்கின இடத்துல நீங்கள் தையல் போடலடானாக்கா அந்த இடத்துல வந்து லட்டி வச்சிரும். அப்படியே வந்து சேவல் வந்து லட்டி வச்சுட்டு பெருசாக எதுனா அடுத்து சண்டைக்கு யூஸ் பண்ணும்போது அதே சேவல் வந்து வீங்கிடும் அந்த இடத்துல. அதனால் வந்து லட்டி வைக்காமல் பார்த்துக்கிறதுக்கு அந்த இடத்துல சோப்ரா மெஷின் சொல்லிட்டு நான் இப்போ ஒரு ஆயில்மெண்ட் போகிற பாருங்க. இந்த ஆயில்மெண்ட் வந்து தையல் போடுற இடத்துல வந்து முதல்ல அதில் வந்து அந்த ஆயில்மெண்ட் தடவிட்டு அதுக்கப்புறம் தையல் போட்டுருங்க. இந்த மாதிரி வந்து மொத்தத்துக்கு வந்து அந்த ஆயில்மெண்ட் தடவி தடவி மொத்தத்துக்கு நீங்கள் தையல் போட்டிங்கன்னா அந்த லட்டி வைக்காமல் ஈஸியாக வந்து புண்ணு ஆறிடும். அதுக்கப்புறம் முகத்துக்கு என்ன பண்ணுறீங்கன்னா ஃபுல்லாக வந்து புண்ணு காயமாயிடும், அப்படியே பொக்கு ஆகிடும். அதுக்கு வந்து நீங்கள் அந்த புண்ணு வந்து சீக்கிரமாக ஆற்றுறதுக்கு நம்ம வந்து பெட்டாடின் ஆயில்மெண்ட் இந்த ஃபோட்டோ போகிற பாருங்க. இந்த பெட்டாடின் ஆயில்மெண்ட் எடுத்து சேவலுக்கு வந்து முகம் ஃபுல்லாக வந்து எங்கெங்கே இருக்குதோ புண்ணு அந்த இடத்த மொத்த இடத்தையும் தடவி விட்ருங்க. ஃபஸ்ட்டு தையல் போட்டு முடிச்சிருமா, தையல் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் முகம் எல்லா இடத்துலையும் வந்து எங்கெல்லாம் வந்து இதுவாக இருக்குதோ அந்த இடத்துல மொத்தத்துக்கு வந்து பெட்டாடின் ஆயில்மெண்ட் தடவிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சேவலுக்கு வந்து நீங்கள் இந்த ஆயில்மெண்ட் தடவுறதுக்கு முன்னாடி வந்து கண்ணுக்கு வந்து எதனா இதுவாக இருக்கிற மாதிரி இருந்தால் நம்ம ஆல்ரெடி ஒரு ட்ராப்ஸ் ஒன்று சொல்லியிருப்போம். அந்த நியோமேக்ஸ் ஆயில் ட்ராப்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த ட்ராப்ஸ் வந்து கண்ணு விட்ருங்க. ஏன்னா எங்கன்னா நரம்பு தட்டாயிருந்துச்சுனாக்கா சேவல் கண்ணு வந்து அப்படியே இதுவாக பூ வந்துடும் கண்ணில், அந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து கண்ணுக்கு ட்ராப்ஸ் விட்ருங்க. ட்ராப்ஸ் விட்டுட்டு முகமெல்லாம் வந்து இந்த பெட்டாடின் ஆயில்மெண்ட் தடவிட்டிங்கன்னா புண்ணு வந்து சீக்கிரமாக ஆறும். அதே மாதிரி தொடர்ந்து 3 நாளைக்கு வந்து ஃபஸ்ட்டு டிடி இன்ஜெக்ஷன் போட்டு முடிச்சுட்டு 3 நாளைக்கு வந்து என்ன பண்ணுறீங்கனாக்கா டாக்ஸிம் இன்ஜெக்ஷன். இந்த டாக்ஸிம் இன்ஜெக்ஷன் வந்து நல்ல யூஸ்ஃபுல்லானது. இந்த இன்ஜெக்ஷன் வந்து டெய்லி 1 ml 1 ml தொடர்ந்து ஒரு 3 முதல் நாள் வந்து டிடி இன்ஜெக்ஷன் போட்டு மறுநாள்லேருந்து நைட் நைட் வந்து டாக்ஸிம் இன்ஜெக்ஷன் போட்டிங்கனாக்கா அந்த சேவல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிக்யூர் ஆகும். அப்புறம் சேவல் வந்து டெய்லியும் வந்து சரியாக வந்து சாப்பிடாது, அதே மாதிரி சரியாக ஜீரணம் ஆகாது. அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஈஸியாக செரிமானம் ஆகக்கூடிய இட்லி, ரஸ்க்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொறை, இந்த மாதிரி வந்து நம்ம பெஞ்சு சேவலுக்கு நம்ம தான் போட்டு விடணும். ஏன்னா அது ரொம்ப அடி வாங்கிட்டு வந்ததுன்னா அதனால் சாப்பிட முடியாது. சாப்பிடல அதுவே சாப்பிடுன்னு சொல்லிட்டு விட்டிங்கனாக்கா அது வந்து அப்படியே வீக் ஆகிடும். ஒரு 4 நாள் கழிச்சு 5 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா வீக் ஆகும், சரியாக வந்து சாப்பிடாது. அதுக்கப்புறம் அப்படியே ஒன்றும் வீக் ஆகினே போகும். சேவலுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு தீவனத்தை போட்டு விட்டணும். தீவனம் போட்டால் தான் வந்து அடுத்தடுத்து அதுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும். ஈஸியாக வந்து ரிக்யூர் ஆகி வெளியே வந்து சேவல் வந்து க்ளீனாக ரெடி ஆகி வரும். ஃபஸ்ட்டு வந்து தீவனம் ஈஸியாக செரிமானம் ஆகும். நீங்கள் கேவுரு கம்பு, அரிசி இதெல்லாம் வைக்கக்கூடாது. ஏன்னா அது திடீர்னு ஸ்டெக் ஆகிடுச்சுனாக்கா ஜீரணம் ஆகாமல் சேவலை காப்பாற்ற முடியாத நிலைமைக்கு போயிடும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஈஸியாக செரிமானம் ஆகக்கூடிய தீவனமாக கொடுங்க. அப்படி இல்லைடானாக்கா உங்களுக்கு இதெல்லாம் ரெடி பண்ண முடியலனாக்கா நம்ம வந்து களின்னு சொல்லிட்டு ஒரு ஐட்டம் ரெடி பண்ணுறோம். அதை கொடுத்தீங்கன்னா பக்காவாக வந்து சேவலுங்க வந்து நீங்கள் எந்த ஒரு இதுவும் பண்ணாமே நல்ல அதிகப்படியான வலுவும் ஏறும், சேவல் ஈஸியாக ரெக்யூர் ஆகிடும், ஈஸியாக வந்து ரெடி ஆகி வரும். இந்த களின்ற ஐட்டம் நம்ம வீடியோ லாஸ்ட் எண்டில் வந்து நான் அதோட லிங்க் வைக்கிறேன், அதில் போய் டச் பண்ணி பாருங்கள். அந்த களி என்ற ஐட்டத்தை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இது யூஸ் ஆகுது. ஆனால் மெயினாக இந்த மாதிரி களத்துக்கு போயிட்டு வர சேவலுக்கு அதை மாதிரி கொடுத்துட்டு இந்த இன்ஜெக்ஷன் பண்ணிவிட்டு சேக்கை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் முகமெல்லாம் புண்ணு ஆடுறதுக்கு வந்து நம்ம பெட்டாடின் ஆயில்மெண்ட்டு இதை தடவிட்டு தொடர்ந்து இதே மாதிரி பண்ணே வந்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் ஒரு 4 நாள் கழிச்சு வந்து தையல் போட்ட எல்லா தையலையும் பிரிச்சுட்டு அது மேலே வந்து ஃபுல்லாக வந்து இந்த பெட்டாடின் ஆயில்மெண்ட் தடவி விட்டிங்கன்னா புண்ணெல்லாம் ஆறிடும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரிக்யூர் ஆகி பழைய நிலைமைக்கு வந்துடும். இது மாதிரி வந்து நம்ம ஒரு மெயினான விஷயம் தான் வந்து நம்ம வீடியோ போட்டுன்னு இருக்கோம். ஓகே, இந்த மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதை பற்றி வீடியோ போடணுன்றதை வந்து நம்ம கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நம்ம அதை பற்றி வந்து உங்களுக்கு வீடியோ போடுறோம். இதையும் வந்து ஒரு ப்ரோ ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாரு, இந்த மாதிரி களத்துக்கு போயிட்டு அந்த சேவலை எப்படி ரெடி பண்ணுறது ப்ரோ, அதுக்கு எதனா ட்ரீட்மெண்ட் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அவருக்காக தான் இந்த வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.